திருச்சி அரசு அருங்காட்சியகம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டிருப்பதாகவும் பராமரிப்பு பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும் இதனால் புராதன சின்னங்கள் சிதிலமடையும் நிலையில் உள்ளதாகவும் வரலாற்று ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், வணக்கம். இரண்டு ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருப்பதற்கு என்ன காரணம், என்ன சொல்றாங்க விவரங்கள்?
திருச்சி என்றாலே வரலாற்று சிறப்பு மிக்க பல இடங்கள் உள்ளது என்பது இன்றியமையாத ஒரு தகவலாகும். அப்படி அப்படியேப்பட்ட வகையில் திருச்சியில் மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடமான ராக்ஃபோர்ட், அதாவது திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள டவுன் ஹால் பகுதியில் அரசுடைய அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் நம்முடைய முன்னோர்கள், அதாவது மன்னர் காலத்தில் போர் போர் கலந்து கொண்ட போது அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், அந்த காலத்தில் பயன்படுத்திய நாணயங்கள், மன்னர்கள் ஆட்சி காலத்தில் எப்படி அவர்கள் கலாச்சாரம் க கலைகள் வளர்க்கப்பட்டது, தொழில்நுட்பங்கள் எவ்வாறு வளர்க்கப்பட்டது, அப்போது க கலைகள் கலைஞர்கள் சிலைகளை எவ்வாறு வடிவமைத்தார்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த அரசு அருங்காட்சியக கட்டிடத்தில் உள்ளது. அந்த கட்டிடத்தை தான் தற்போது நமது ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அவர்கள் நேரில் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கட்டிடம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சொக்கநாத நாயக்கரால் கட்டப்பட்ட கட்டிடம். இந்த கட்டிடத்தில் அரசு அருங்காட்சியகம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த நம்முடைய மன்னர்களுடைய முன்னோர்களுடைய ப பன்னாட்டு கலைகள், கலாச்சாரங்கள் உள்ளிட்ட வரலாற்று போற்றக்கூடிய அனைத்து வகையான சின்னங்களும் இந்த அருங்காட்சியகம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் வாரம் இரண்டு முறை அரசு பள்ளிகளில் சேர்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் சேர்ந்த மாணவ மாணவிகள், கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் என அனைவருமே இங்கு வந்து நேரடியாக இந்த இடத்திற்கு அந்த நம்முடைய ப மன்னர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் அந்த சிலை வடிவமைப்புகள், அந்த போருக்கு பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தையுமே அந்த வரலாற்றை முழுவதுமாக தெரிந்து கொண்டு செல்வார்கள். இந்த நிலையில் காலப்போக்கில் இந்த கட்டிடம் முழுமையாக சிதிலமடைந்ததால் இவற்றை சீரமைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கட்டிடம் முழுமையாக சீரமைக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பாக அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பணிகள் தொடங்கப்பட்டாலும் இதுவரை முழுமையாக எந்த ஒரு பணிகளும் நடைபெறவில்லை என வரலாற்று ஆய்வாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொழில்நுட்ப காலத்தில் இளைஞர்கள் அனைவரும் அந்த தொழில்நுட்ப மொபைல் போன்ற சமூக வலைதளங்களை நம்பியே அவருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய முன்னோர் காலத்தில் மன்னர்கள் வந்து ஆட்சி செய்த போது மக்களுக்கு செய்த நலன்கள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், மக்களுக்காக எவ்வாறு போராடினார்கள், அவருடைய கலைகள், தொழில்நுட்பங்கள் என நம்முடைய வரலாற்றை இக்கால இளைஞர்களும் வருங்கால இளைஞர்களும் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இங்கு இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்தை நாம் கேட்டபோது தற்போது திருச்சி பஞ்சப்பூர் பகுதியில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் புதிதாக அரசு அருங்காட்சியகம் அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தற்போது தயாராகி கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது. இதற்காக ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் முதல் கட்டமாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அந்த பணிகள் தொடங்கப்படும் என மாவட்ட நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் வரலாற்று ஆய்வாளர்களும் சமூக ஆர்வலர்களும் உடனடியாக தற்போது இருக்கக்கூடிய அருங்காட்சி திறக்க வேண்டும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் வருங்கால தலைமுறைகளுக்கும் நம்முடைய வரலாற்று சின்னத்தை போற்றும் வகையில் இதை செயல்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.